Hello students, welcome to Nanban Academy. இன்றைக்கி நம்ம சேனலில் நைன்த் அண்டு டென்த்துக்கான பிரித்தெழுதுக மற்றும் சேர்த்தெழுதுக பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துக்கான பிரித்தெழுதுக மற்றும் சேர்த்தெழுதுக வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். வீடியோ யாரும் பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்து படிச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம கிளா சேனலில் பார்த்தீங்கன்னா குரூப் டூக்கான கிளாஸஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக டாபிக் இதோட முடிஞ்சிரும், இலக்கணம் பகுதியில் உள்ளது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ அடுத்து வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும், பார்த்து தெரிஞ்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தந்தி ப்ளஸ் அடி, தந்தி அடி. ஆணை ப்ளஸ் இடு, ஆணை இடு. கேள்வி ப்ளஸ் படு, கேள்விப்படு. நிலவு ப்ளஸ் ஒளி, நிலவொளி. கண்டு ப்ளஸ் பிடி, கண்டுபிடி. சுட்டி ப்ளஸ் காட்டு, சுட்டி காட்டு. சொல்லி ப்ளஸ் கொடு, சொல்லி கொடு. முன் ப்ளஸ் ஏறு, முன்னேறு. பின் ப்ளஸ் பற்று, பின்பற்று. கீழ் ப்ளஸ் இறங்கு, கீழ் இறங்கு. நெக்ஸ்ட் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டு ப்ளஸ் எடுக்கப்பட்டு ப்ளஸ் உள்ளன அப்படின்னு தெரியும். நெக்ஸ்ட் இவன் ப்ளஸ் ஐ, இவனை. கலை ப்ளஸ் அழகு, கலை அழகு. மண் ப்ளஸ் குடம், மண் குடம். வாழை ப்ளஸ் இலை, வாழை இலை. வாழை ப்ளஸ் மரம், வாழை மரம். மணி ப்ளஸ் அடி, மணி அடி. பனி ப்ளஸ் காற்று, பனிக்காற்று. ஆள் ப்ளஸ் இலை, ஆளிலை. மரம் ப்ளஸ் கிளை, மரக்கிளை. வாழை ப்ளஸ் மரம், வாழை மரம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செடி ப்ளஸ் கொடி, செடி கொடின்னு தான் வரும். இது வந்து புணர்ச்சி விதியை நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு டீட்டெயிலாக எப்படி வந்துச்சுன்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மண் ப்ளஸ் மலை, மண்மலை. நுழைவு ப்ளஸ் தேர்வு, நுழைவு தேர்வு. கல்லூரி ப்ளஸ் சாலை, கல்லூரி சாலை. பல் ப்ளஸ் பசை, பற்பசை. மணி ப்ளஸ் அழகு, மணி அழகு. தீ ப்ளஸ் எரி, தீயெரி. ஓடை ப்ளஸ் ஓரம், ஓடையோரம். பல ப்ளஸ் உயிர், பல உயிர். பா ப்ளஸ் இனம், பாவினம். சே ப்ளஸ் அடி, சேயடி. தமிழ் ப்ளஸ் பேசு, தமிழ் பேசு. தமிழ் ப்ளஸ் பேசு, தமிழ் பேசு. தே ப்ளஸ் ஆரம், தேவாரம். இவனே ப்ளஸ் அவள், இவனே எவள். இங்கே அவள்னு வரணும், அவன் கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் வந்து இல் வரும், அது மட்டும் கொஞ்சம் மாற்றிக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வட்டு ப்ளஸ் ஆடினான், வட்டாடினான். வட்டு ப்ளஸ் ஆடினான், வட்டாடினான்.
உறவு பிளஸ் அழகு உறவழகு. உறவு பிளஸ் அழகு உறவழகு. மெய் பிளஸ் மயக்கம் மெய்மயக்கம். மெய் பிளஸ் ஞானம் மெய்ஞானம். செய் பிளஸ் நன்றி செய்நன்றி. வேய் பிளஸ் குழல் வேய்ங்குழல். கூர் பிளஸ் சிறை கூர்ஞ்சிறை. கூர் பிளஸ் சிறை கூர்ஞ்சிறை. பால் பிளஸ் கிள கிணறு பால்கிணறு. பால் பிளஸ் கிணறு பால்கிணறு. புளி பிளஸ் கறி புளிக்கறி. புளி பிளஸ் சோறு புளிஞ்சோறு. புளி பிளஸ் சோறு புளிஞ்சோறு. மா பிளஸ் பழம் மாம்பழம். மா பிளஸ் பழம் மாம்பழம். வில பிளஸ் காய் விலங்காய். வில பிளஸ் காய் விலங்காய். பூ பிளஸ் கொடி பூங்கொடி. பூ பிளஸ் கொடி பூங்கொடி. பூ பிளஸ் சோலை பூஞ்சோலை. பூ பிளஸ் சோலை பூஞ்சோலை. பூ பிளஸ் தொட்டி பூந்தொட்டி. பூ பிளஸ் தொட்டி பூந்தொட்டி. செல்வி பிளஸ் ஆடினாள் செல்வி ஆடினாள். செல்வி பிளஸ் ஆடினாள் செல்வி ஆடினாள். பாலை பிளஸ் திணை பாலை திணை. கோல் பிளஸ் ஆட்டம் கோலாட்டம். மண் பிளஸ் சரிந்தது மண் சரிந்தது. இது வந்து ரெண்டு பக்கமே வந்து பிளஸ் கொடுத்துருக்காங்க, இது கிடையாது. மண் சரிந்தது அப்படியே தான் வரும், அதனால தான் பிளஸ் உங்களுக்கு ரெண்டு பக்கம் ஈக்குவலாக தெரிகிற மாதிரி இருக்கு, சாரி. மண் பிளஸ் சரிந்தது பார்த்தீங்கன்னா மண் சரிந்தது, இங்கே தப்பாக கொடுத்துருக்கோம், மாற்றிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பொன் பிளஸ் வலை பொன் வலை. பொன் பிளஸ் வலை பொன் வலை. மணி பிளஸ் அடி மணி அடி. மணி அடி. ஓகேங்களா? அடுத்து குரு பிளஸ் அருள் குருவருள். குரு பிளஸ் அருள் குருவருள். தே பிளஸ் இலை தேயிலை. தே பிளஸ் இலை தேயிலை. தே பிளஸ் ஆரம் தேவாரம். தே பிளஸ் வா ஆரம் தேவாரம். பூ பிளஸ் குடை பூக்குடை. பூ பிளஸ் குடை பூக்குடை. கல் பிளஸ் சிலை கற்சிலை. கல் பிளஸ் சிலை கற்சிலை. கபிலர் பிளஸ் பரணர் கபிலபரணர். கபிலர் பிளஸ் பரணர் கபிலபரணர். எனது பிளஸ் உயிர் எனதுயிர். நாடு பிளஸ் யாது நாடு யாது. நெக்ஸ்ட் என் தமிழ் நா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். எம் பிளஸ் தமிழ் பிளஸ் நா. எம் பிளஸ் தமிழ் பிளஸ் நா. Third option M plus Tamil plus நா. அருண் அருத்துணை என்பதை பிரித்தால் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா அருமை பிளஸ் துணை அருந்துணை அருத்துணை அருமை பிளஸ் துணை. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அருமை பிளஸ் துணை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட பிரித்தெழுதுக முடிஞ்சிருச்சு. அப்கமிங் நெக்ஸ்ட் டாபிக் பார்ப்போம். Thanks for watching.